பாருங்க,
தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்க இருக்கிறோம்.
நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் மகளிர் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஆட்சியில வந்து உட்கார்ந்துக்கிட்டு தகுதி படைத்த பெண்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன். மக்களை சிந்திச்சு பாருங்க. அப்ப நீங்களாம் தகுதி இல்லையா? நீங்களாம் ஓட்டு போட்டீங்க தானே? ஓட்டு போட்ட மக்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி தரம் பிரிச்சான்னு சொன்னா நீங்க எப்படி ஓட்டு போட்டீங்க போல உங்களை ஏமாத்துறாங்களா இல்லையா? இப்பேற்பட்ட போலியான வாக்குறுதிகள், திருடர்கள், திருடர் கூட்டங்கள், திருடப்பட்ட வாக்குறுதிகள், இப்பேற்பட்ட வாக்குறுதி கொடுக்கின்ற திருட்டு கூட்டத்திற்கு நீங்க வாக்களிக்கணுமா? சிந்திச்சு பாருங்க. நீங்க நான் சொல்வது உண்மையா இல்லையான்னு யோசித்து பாருங்க. கொடுப்பேன் என்று சொல்லுவார்கள், கொடுக்க மாட்டார்கள். இதுதான் அவருடைய வாக்குறுதி. இந்த பொய்யான வாக்குறுதிகள் நம்பாமல் பாரத பிரதமரால் அநேக மக்களுக்கு நன்மை செய்கின்ற வாக்குறுதிகளை அளித்து இன்றும் பெறப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விவசாயிகள், இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் எல்லோருக்கும் செய்கின்ற வண்ணமாக இருக்கின்ற பிரதமர் மோடி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளராகி எனக்கு உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள்.
பாரத பிரதமர் மோடி கண்ட தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரட்டும், தென்காசி வளரட்டும்.